சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஐயப்ப சுவாமிமார்கள் அணிந்திருக்கக்கூடிய விரத மாலையானது அறந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த சுவாமிமார்களே, சுவாமிமார்களினுடைய விரத காலத்தில் சுவாமிமார்கள் அணிந்திருக்கக்கூடிய விரத மாலையானது அறந்து விட்டால் முதலில் சுவாமிமார்களினுடைய மனதில் எழக்கூடிய சந்தேகமானது, எனது விரத காலத்தில் ஏதேனும் குற்றம் குறை செய்திருப்பேனா, அதன் காரணமாகத்தான் இந்த விரத மாலையானது அறந்து விட்டதா என்ற ஒரு மனசஞ்சலம் எழக்கூடும். ஆக அவ்வாறெல்லாம் ஒன்றுமில்லை. மாலை அறந்து போகக்கூடிய சூழல் என்பது சாதாரணமாக நிகழக்கூடிய ஒரு சூழல் தான். ஆக அதற்கும் நாம் ஐயப்ப சுவாமியை மனதில் நிறுத்தி ஏற்றுக்கொண்டிருக்கின்ற விரதமுறைக்கும் துளியளவும் சம்பந்தம் இல்லை என்பதை சுவாமிமார்கள் முதலில் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக சுவாமிமார்கள் அணிந்திருக்கின்ற அந்த விரத மாலையானது அறந்து விட்டால் எவ்வாறு முறைப்படி அதை களைவது, அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். சுவாமிமார்கள் புதியதாக ஒரு விரத மாலையை வாங்கி கொண்டு வந்து மஞ்சள் நீரில் இட்டு சுத்தி செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு பழைய விரத மாலையில் இருக்கின்ற நமது ஐயன் ஐயப்ப சுவாமியினுடைய திருவுருவத்தையோ அல்லது படத்தையோ நாம் ஒரு பதக்கமாக லோக்கெட் அல்லது பெண்டனாக பதித்திருப்போம் இல்லையா? ஆக அந்த பெண்டனை மட்டும் பழைய விரதமாலையில் இருந்து கழற்றி புதிய விரதமாலைக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு நமது தாயார் கையிலோ அல்லது நமது குருசாமி கையிலோ மீண்டும் நமது அந்த புதிய விரதமாலையை அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. பழைய விரதமாலையை நமது ஐயன் ஐயப்பனிடம் சொல்லி ஓடக்கூடிய ஆற்றங்கரையிலோ அல்லது கடற்கரையின் நடுவிலோ இட்டு வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த சுவாமிமார்களை, மாலை அறந்து விட்டதை நினைத்து மன சஞ்சலமோ அல்லது மனக்கவலையோ படாமல் மாலை அறந்து போகக்கூடிய சூழல் என்பது சகஜமான ஒரு சூழல்தான். ஆக அதை நினைத்து எந்த ஒரு மனசஞ்சலத்தையோ மனக்கவலையோ படாமல் நமது ஐயன் ஐயப்பனை மட்டும் மனதால் நினைத்து கொண்டு இருப்போம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.